எத்தனை ஆணவ கொலை நடந்துருச்சு? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னா நீலம்னு ஒரு மீடியா இருக்கு, சரிங்களா? பாரஞ்சித் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு ரொம்ப அருமையா. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை தேடி தேடி போய் அவருடைய பணத்தை செலவு பண்ணி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இன்னைக்கு ஒரு ஆவணப்படுத்துறாரு. உங்களுக்கு தெரியல, உங்களால பார்த்து கண்டுபிடிக்க முடியல, ஒடுக்கப்பட்ட மக்களா ரொம்ப ஜாலியா இருக்காங்க அப்படின்ற ஒரு நினைப்புல நீங்க இருக்கீங்க உங்க ஆட்சியின் கீழ். அப்படிலாம் கிடையாது. எங்கே ஒரு மூலையில் ஏதோ ஒரு மூலையில் வந்து தினந்தோறும் ஒரு பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, நடந்துகிட்டு தான் இருக்கு. உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்க உளவுத்துறைக்கு வேணா தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா மக்கள் இன்னமும் அல்லோலப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? ம் இன்னைக்கு வந்து கார்த்திகா வந்து வந்திருக்காங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் சிரமப்பட்டு வந்திருக்க மாட்டாங்க. நமக்கு வெளி